இட்லி தோசைக்கு சாம்பார் பருப்பு இல்லாமல் எப்படி சிம்பிளாக செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு குக்கரில் தான் நம்ம இதை செய்ய போகிறோம். குக்கரில் வந்து ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும் செய்கிறதுக்கு. அடுத்து வெள்ளைப்பூடு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வெள்ளைப்பூடு வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்து தக்காளி சேர்க்க போகிறோம். நல்லா பழுத்த தக்காளி ரெண்டு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கோங்க கட் பண்ணி. அடுத்து பச்சை மிளகாய் சேர்க்க போகிறோம். ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் இது வந்து கரெக்டாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மஞ்சள் பொடி சேர்க்க போகிறோம். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்தாச்சு. அடுத்து ஒரு ஸ்பூன் கிட்ட சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. சாம்பார் பொடி சேர்த்துட்டு நம்ம வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து குக்கர் மூடி போட்டுட்டு இதை நம்ம வந்து நல்லா வேக விட போகிறோம். இப்போ எல்லா பொருட்களும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ மூடி போட்டு விசில் வச்சாச்சு. ஒரு கரெக்டாக வந்து ஒரு மூணு விசில்லேருந்து நாலு விசில் வரைக்கும் விட்டுக்கோங்க. கொஞ்சம் இதெல்லாம் ஆறுனதுக்கப்புறம் மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு மத்து வச்சு இதை நல்லா மசிச்சு விட போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நம்மளுக்கு நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து இதை மசிச்சு விடுறதை வச்சு நான் இதை வந்து மசிச்சு விட்டுட்ருக்கேன். உங்களால் முடிஞ்ச அளவு இதை வந்து நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ தான் வந்து நம்ம இந்த சாம்பார் வைக்க போகிறோம். இந்த ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய பாத்திரத்தில் நான் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு தாளிப்புக்கு பார்த்தீங்கன்னா கடுகு சேர்த்துக்கோங்க, சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் சேர்த்துட்டு இப்போ ரெண்டும் வந்து நல்லா பொரிஞ்ச உடனேயும் கறிவேப்பிலை சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் நான் சும்மா கொஞ்சமாக வந்துட்டு பெரிய வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். ரொம்ப கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை லைட்டாக வந்து வதக்கி விட்டுட்டு நம்ம வந்து பெருங்காய பொடி சேர்க்க போகிறேன் நான். ஒரு கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் கிட்ட உள்ள பெருங்காய பொடி. அப்போ தான் உங்களுக்கு அந்த சாம்பார் டேஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும். பெருங்காய பொடி போட்டாச்சு. இது வந்து நம்ம மத்தில் நல்லா கடைஞ்சி வச்சுருந்த அந்த வெங்காயம் தக்காளி அதையும் வந்து ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு இப்போ லைட்டாக கொதி வந்துடுச்சு. இப்போ இதோட நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கடலை மாவு சேர்க்க போகிறோம். ரெண்டு ஸ்பூன் கிட்ட கடலை மாவை வந்து தண்ணியில் கலந்து இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கடலை மாவு இல்லைன்னா கரெக்டாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொரிகடலையை வந்து மிக்சியில் நல்லா அடிச்சுட்டு தண்ணி கலந்துட்டு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப திக்காக வேணும்னா மூணு ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம் கடலை மாவு. அவ்வளோ தேவை கிடையாது, கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அது ஒரு ஒரு கெட்டித்தன்மை கொடுக்கும் உங்களுக்கு இந்த குழம்புக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது நல்லாவே கொதிச்சு அந்த நுரை அடங்கிடணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த கடலை மாவோட பச்சை வாடை போகும்.
இப்போ கடைசியாக கொத்தமல்லி சேர்த்தாச்சு. பாருங்கள், இந்த நுரை எல்லாம் அடங்குனாதான் உங்களுக்கு வந்து இந்த குழம்பு வந்து ரெடி ஆகும். இப்போ நம்ம சாம்பார் வந்து ரெடி.